வணக்கம் நண்பர்களே. உன் வாழ்க்கையில் ஒரு உண்மை, நீ எந்த அளவுக்கு நல்லவனாக முயற்சிக்கிறாயோ அந்த அளவுக்கே யாரோ யாரோ உன்னை பயன்படுத்திக் கொள்வார்கள். சாணக்கியர் சொன்னார், அனைவருக்கும் நல்லது செய்ய நினைத்தவன் எல்லோராலும் நசுக்கியவன் ஆவான். இந்த ஒரு வாக்கியம் சாதாரணமில்ல, இதுதான் வாழ்க்கையின் மூலக்கொத்து. இன்று இந்த நேரத்தில் நல்லவனாக இருப்பதன் விலை என்ன? எப்போது நல்லது செய்ய வேண்டும்? எப்போது நிறுத்த வேண்டும்? யார் தகுதியானவர், யார் தகுதி இல்லாதவர் என்பதெல்லாம் உணர்ச்சி வசப்பட்ட நிஜ வாழ்க்கை எடுத்துக்காட்டுகளோடு பார்க்க போகிறோம். பகுதி ஒன்று, நல்லவன் என்பதின் மறுபக்கம். நமக்கு சிறு வயதில் சொல்லிட்டாங்க, நல்லவனாக இரு, எல்லாருக்கும் உதவி செய். ஆனா யாருமே சொல்லல, நல்லவனுக்கு எல்லை வேண்டும் என்று. உணர்ச்சிகரமான எடுத்துக்காட்டு. ஒரு வீட்டில் ஒரு பையன் இருந்தான், அரவிந்த். எவர் கேட்டாலும் உதவி. மக்கள் சொல்லுவாங்க, அவன் ஒரு நல்ல பையன், அவன் இருக்கே பயந்தான். ஆனா ஒரு நாள் அவனுக்கு பெரிய பிரச்சனை வந்தது. உடன் பிறந்த அப்பா அம்மா தவிர மற்ற யாரும் உதவ இல்லை. அவன் ஏன் அதிர்ச்சி அடைந்தான் தெரியுமா? ஏனென்றால் அவன் எல்லோருக்குமே நல்லவன். ஆனா யாரும் அவனுக்கு நலன் படைத்தவர்கள் இல்லை. சாணக்கியர் சொல்லிட்டார், உலகம் உன் நலனுக்காக ஓடாது, உன் நலனை கொடுக்கும் பொழுதுதான் ஓடும். பகுதி இரண்டு, அதிக நல்லவனாக இருந்தால் என்ன நடக்கும்? ஒன்று, மக்கள் உன்னை பயன்படுத்துவார்கள். இரண்டு, நீ கொடுப்பது அவங்களுக்கு பழக்கமாகிவிடும். மூன்று, நீ கொடுக்காத நாளில் கெட்டவனாகி விடுவாய். நான்கு, எல்லோருக்கும் ஓடிப்போய் உதவி செய்யும் நீ வாழ்க்கையில் சோர்வடைந்து விடுவாய். மிகவும் சக்தி வாய்ந்த உண்மை. உதாரணம், ஒரு பெண், அனிதா. அவள் எப்போதும் எல்லாருக்கும் உதவி, பண உதவி, வீட்டில் பிரச்சனை, வேலை சம்பந்தமான உதவி எல்லாம் அவள்தான். ஒரு நாள் அவள் மிகவும் கவலையில் இருந்தாள். அவளால் யாருக்கும் உதவ முடியவில்லை. அப்போது என்ன ஆயிற்று? அவள் உதவி செய்த தொண்ணூறு சதவீதம் பேர் அவளை தொலைந்து போனார்கள். ஆனால் அவள் உதவி செய்யாத பத்து சதவீதம் பேர் அவளை கேவலப்படுத்த ஆரம்பித்தார்கள். இதுவே சாணக்கியரின் ஒரு வரி உண்மை. நீ நடக்கிற மனிதர்களை அவர்கள் தேவைக்கேற்றவராகவே பார்க்கிறார்கள். பகுதி மூன்று, நல்லது செய்ய வேண்டியவர்கள் யார்? சாணக்கியர் சொல்றது, நல்லது செய்யாதே என்றல்ல, நல்லதை தகுதியானவருக்கு மட்டும் செய். மூன்று வகை மனிதர்கள் நல்லதை பெற தகுதியானவர்கள். ஒன்று, நீ சோர்வாக இருக்கும்போது கூட உன்னை கவலைப்படுபவர். இரண்டு, நீ லாபம் பெறாத போதிலும் உனக்கு துணை நின்றவர். மூன்று, உன் கீழ் விழுந்தாலும் உன் கையை பிடித்து காப்பவர். மனதை உருக்கும் எடுத்துக்காட்டு. ஒரு பையன் வினோத். அவன் நண்பன் ரவிக்கு எப்போதும் உதவி, பணம், வேலை பரிந்துரை, ஆதரவு அனைத்தும் கொடுத்தான். ஒரு நாள் வினோத் தான் வேலை இழந்தான். ரவியிடம் சொன்னான், யாரிடம் பேசுறது, எந்த திசை, என்ன செய்யறது? அப்ப ரவியின் பதில், மச்சான், நான் தான் சத்தமா இருக்கிறே, நீ உன் பிரச்சனையை நீ பார்க்க. அந்த நாளில் வினோத் ஒரு விஷயம் கற்றுக்கொண்டான். உன்னிடம் கிடைத்த நன்மைக்கு லாயக்கில்லாதவருக்கு உதவி செய்யக்கூடாது.
பகுதி நான்கு. நல்லவனாக இருப்பது எப்படி உன்னை அடிமையாக்குகிறது? சாணக்கியரின் வாக்கியம்: அதிக கருணை காட்டுவோர் அதிக துன்பம் அனுபவிப்பார். ஏன்? நீ இல்லை என்று சொல்ல தெரியாதவனாகி விடுவாய். உன் வாழ்க்கையில் எல்லோரும் உத்தரவிடும் மனிதர்களாகி விடுவார்கள். அவர்கள் விரும்பியது செய்யாத நாளில் குற்றவாளி நீயே. உன் நேரம் பிறர் இருப்பது, உன் வாழ்க்கை பிறரின் ஆசை. மிகவும் உண்மையான உதாரணம். ஒரு ஆண், குமார், வேலைக்கு போகணும், வீட்டில் சுமையுண்டு. ஆனாலும் எல்லோரும் அவனை அழைப்பார்கள். மாமா, கொஞ்சம் இது பார்க்கலாமா? சார், அவசரமா இங்க போகலாமா? அண்ணா, நீ வந்தாதான் இது நடக்கும். அவன் எல்லாருக்கும் போனான். ஆனா ஒரு நாள் உடல் நலம் குன்றிய போது அவனை பார்க்க கூட யாரும் வந்தது இல்லை. அவன் அன்றே உணர்ந்தான், நீ அதிகம் கொடுக்கிறாய் என்றால் மக்கள் உன்னை நல்லவனாக அல்ல, அடிமையாகவே பார்ப்பார்கள். பகுதி ஐந்து. நல்லது செய்யும் முன் சாணக்கியர் சொல்லும் நான்கு கேள்விகள். எவருக்கும் நல்லது செய்யும் முன் இந்த நான்கு கேள்விகளை கேள். ஒன்று, இந்த மனிதன் சிரமம் வந்தால் என்னை பாதுகாப்பானவனா? இல்லை என்றால் உதவி வேண்டாம். இரண்டு, இந்த மனிதன் என் வாழ்க்கையில் இழப்பு வரக்கூடாதா? வறுமை என்றால் நிறுத்து. மூன்று, இந்த மனிதன் பெறுவதற்காக மட்டுமே என்னை நாடுகிறானா? ஆம்னா அது நல்லது அல்ல, பரிமாற்றம். நான்கு, இந்த உதவி எனக்கு மன அழுத்தம் தருமா? ஆம்னா நலனில்லாத நன்மை இது. பகுதி ஆறு. எப்போது இல்லை சொல்ல வேண்டும்? சாணக்கியர் சொல்லினார், நீ இல்லை என்று சொல்லுங்கிற குணமே நின்னை ராஜா ஆக்கும். இல்லை சொல்ல வேண்டிய நேரம் உன்னால் முடியாத போது, உனக்கு இழப்பு வரும்போது, அவர்கள் அதை உரிமையாக கருதும் போது, அவர்கள் நன்றி இல்லாதவர்கள் என்றால், உன்னை பயன்படுத்துறதை உணர்ந்தால். வாழ்க்கையை மாற்றும் முடிப்பு: அனைவருக்கும் நல்லது செய்ய நினைப்பது நன்னயம். ஆனாலும் அனைவருக்கும் நல்லது செய்யும் பழக்கம் துன்பம். சாணக்கியர் சொல்றாரு, நல்லவனாக இரு, ஆனாலும் முட்டாளாக இருக்காதே. உயிர் உன்னிடம் இருக்கிறது, நேரம் உன்னிடம் உள்ளது, உனது சக்தி, உனது மனம், இவையெல்லாம் உன்னுடைய பொக்கிஷம். அதை யாருக்கெல்லாம் கொடுக்கணும், யாரை தவிர்க்கணும் என்பதை புரிந்தால் நீ வாழ்க்கையில் அடிமையாக இல்லாமல் உன்னுடைய ராஜ்யத்தை உருவாக்கும் ராஜாவாகி விடுவாய்.